பிரயாகராஜில் நடைபெற்று வந்த மகா கும்பமேளா முடிவடைந்ததை அடுத்து தமிழ்நாட்டில் இயக்கப்பட்டு வந்த ரயில்கள் படிப்படியாக மீண்டும் இயங்க துவங்கி இருக்கின்றது. ஆமாம், ஏற்கனவே நமது தெற்கு ரயில்வே சார்பாக ஏற்கனவே இயக்கப்பட்ட சிறப்பு ரயில்களை மீண்டும் இயக்குவதற்காக பரிந்துரை அனுப்பப்பட்டிருக்கும் நிலையில் வெளி மாநிலங்களிலிருந்து நமது தமிழ்நாட்டிற்கு இயக்கப்பட்ட ரயில்களையும் மீண்டும் இயக்குவதற்கு திட்டமிட்டிருக்கிறாங்க. அதன் அடிப்படையில் தமிழ்நாட்டின் பல்வேறு முக்கிய நகரங்களை இணைத்து இயக்கப்பட்டு வந்த ஒரு ரயில் தான் கான்பூர் மதுரை வாராந்திர சிறப்பு ரயில். இந்த வாராந்திர சிறப்பு ரயிலை மீண்டும் இந்த மார்ச் மாதத்திலிருந்து இயக்க திட்டமிட்டிருக்கிறாங்க. இது மட்டுமல்லாமல் சென்னை சென்ட்ரல் கும்மிடிப்பூண்டி வழித்தடத்தில் புதிய புறநகர் ரயில் இயக்கப்படும் என தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. எந்த நேரத்தில் இந்த புதிய புறநகர் ரயில் இயக்கப்பட இருக்கின்றது? வாங்க இந்த ஒரு வீடியோ டீடைல்டா பார்க்கலாம். சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல பெல் ஐகான்ல போட்டுருங்க. அப்பதான் நான் போடுற ஒரு வீடியோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். உத்தரப்பிரதேச மாநிலத்தின் பிரயாகராஜில் நடைபெற்று வந்த மகா கும்பமேளாவை முன்னிட்டு தமிழ்நாட்டிலிருந்து இயக்கப்பட்டு வந்த பல்வேறு ரயில்களின் பெட்டிகளானது அங்கு கொண்டு செல்லப்பட்டது. இதனால் இங்கிருந்து இயக்கப்பட்டு வந்த பல்வேறு ரயில்கள் அதிரடியாக ரத்து செய்யப்பட்ட நிலையில் தற்போது பிரயாகராஜ் மகா கும்பமேளா நிறைவடைந்திருக்கின்றது. இதனைத் தொடர்ந்து படிப்படியாக அனைத்து சிறப்பு ரயில்களும் மீண்டும் இயங்க துவங்கி இருக்கின்றது. இந்த மகா கும்பமேளா நிகழ்வுக்கு முன்பு நார்த் சென்ட்ரல் ரயில்வே என்று அழைக்கப்படும் வடக்கு மத்திய ரயில்வே சார்பாக உத்தரப்பிரதேச மாநிலத்தின் கான்பூரிலிருந்து மதுரை வரை ஒரு வாராந்திர சிறப்பு ரயில் இயக்கப்பட்டு வந்தது. இந்த ரயிலை மீண்டும் இயக்குவதற்கு திட்டமிட்டிருக்கிறாங்க ஜூன் இறுதி வரை. தமிழ்நாட்டின் முக்கியமான நகரங்களான காட்பாடி, சேலம், ஈரோடு, திருப்பூர், போத்தனூர், பொள்ளாச்சி, பழனி, திண்டுக்கல் வழியாக இந்த ரயில் மதுரைக்கு வருகின்றது. இதன் மூலமாக பல்வேறு பகுதிகளுக்கு இந்த ரயில் ஒரு பயனுள்ள ரயிலாக இருந்து வருகின்றது. Train number zero one nine two seven zero one nine two eight Kanpur Central Madurai Kanpur Central special. இந்த சிறப்பு ரயிலை மொத்தமாக பதினேழு வாரங்களுக்கு இயக்குவதற்கு திட்டமிட்டிருக்கிறாங்க. கான்பூர் சென்ட்ரல் இருந்து புதன்கிழமைகளிலும் மதுரையிலிருந்து வெள்ளிக்கிழமைகளிலும் இந்த ரயில் இயக்கப்பட இருக்கின்றது. அதன்படி இந்த ரயிலை எந்த நாட்களில் இயக்குவதற்கு பரிந்துரை செய்திருக்கிறாங்கன்னா, கான்பூர் சென்ட்ரல் இருந்து மார்ச் ஐந்தாம் தேதியிலிருந்து ஜூன் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை பதினேழு புதன்கிழமைகளில் மதியம் பன்னிரண்டு முப்பது மணிக்கு கான்பூரில் புறப்பட்டு மதுரைக்கு வெள்ளிக்கிழமைகளில் காலை ஒன்பது முப்பது மணிக்கு வந்து சேரும் வகையில் இதற்கான அட்டவணை திட்டமிடப்பட்டுள்ளது. மறுமார்க்கத்தில் மதுரையிலிருந்து மார்ச் ஏழாம் தேதியிலிருந்து ஜூன் இருபத்தி ஏழாம் தேதி வரை பதினேழு வெள்ளிக்கிழமைகளில் இரவு பதினொன்று முப்பத்தி ஐந்து மணிக்கு மதுரையில் புறப்பட செய்து கான்பூருக்கு ஞாயிற்றுக்கிழமைகளில் இரவு பத்து இருபது மணிக்கு சென்று சேரும் வகையில் இந்த ரயிலுக்கான அட்டவணை திட்டமிட்டிருக்கிறாங்க. இவ்வாறு தான் நிறுத்தப்பட்ட இந்த சிறப்பு ரயிலை மீண்டும் மார்ச் துவங்கி ஜூன் இறுதி வரை இயக்குவதற்கு திட்டமிட்டிருக்கிறாங்க நார்த் சென்ட்ரல் ரயில்வே. மதுரையிலிருந்து திண்டுக்கல், பொள்ளாச்சி, போத்தனூர், ஈரோடு, சேலம், காட்பாடி, ரேணிகுண்டா, விஜயவாடா, நாக்பூர், இத்தார்சி, போபால், ஜான்சி வழியாக இந்த ரயில் கான்பூர் செல்லும். இதற்கான ஒரு பரிந்துரையை தெற்கு ரயில்வேக்கு அனுப்பியிருக்கிறாங்க. இதற்கான ஒப்புதல் வழங்கப்பட்ட பிறகு இந்த ரயிலுக்கான அறிவிப்பு வெளியிடப்பட்டு இதற்கான முன்பதிவுகள் எல்லாமே துவங்கப்படும். நிறுத்தப்பட்ட கான்பூர் மதுரை சிறப்பு ரயில் மீண்டும் இயக்கப்பட இருக்கின்றது இம்மாதத்திலிருந்தே. இதே போலவே சென்னை சென்ட்ரலில் இருந்து கும்மிடிப்பூண்டி வழியாக சூலூர்பேட்டா வரை செல்லக்கூடிய வழித்தடத்தில் ஒரு புதிய புறநகர் ரயிலை இயக்கப் போவதாக தெற்கு ரயில்வே அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. பொதுவாக பொதுமக்களிடையே கும்மிடிப்பூண்டி வழித்தடத்தில் ரயில்களின் எண்ணிக்கை மிகவும் குறைவாக இருப்பதாக ஒரு புகாரானது பல மாதங்களாகவே இருந்து வந்தது.
இது தொடர்பாக பல்வேறு செய்தி ஊடகங்கள் வாயிலாகவும் அரசியல் கட்சி தலைவர்கள் மூலமாகவும் இதற்கான கோரிக்கைகளை தொடர்ந்து தெற்கு ரயில்வே துறைக்கு முன் வச்சுட்டு வந்தாங்க. இந்த வழித்தடத்தில் புறநகர் ரயில்களின் எண்ணிக்கையை அதிகரிக்க வேண்டும் என்கிற ஒரு கோரிக்கையை முன்வைத்த நிலையில் தற்போது புதியதாக ஒரு புறநகர் ரயிலை இந்த வழித்தடத்தில் அறிமுகப்படுத்துவதற்கு தெற்கு ரயில்வே முடிவு செய்திருக்கிறாங்க. நாளை மார்ச் மூன்று முதல் இந்த புதிய புறநகர் ரயிலானது இயக்கப்பட இருக்கின்றது. தற்போது சென்னை சென்ட்ரலில் இருந்து இரவு ஒன்பது நாற்பத்தைந்து மணிக்கு ஒரு புறநகர் ரயில் புறப்படுகின்றது கும்மிடிப்பூண்டி மார்க்கத்தில். அதற்கு அடுத்த ரயிலாக இரவு பதினொன்று இருபது மணிக்கு தான் ஒரு ரயில் புறப்படுகின்றது. இந்த இரண்டு ரயில்களுக்கு இடைப்பட்டுள்ள ஒரு நேரத்தில் தான் இந்த புதிய புறநகர் ரயிலை இயக்க இருக்கிறாங்க. அதன்படி சென்னை சென்ட்ரலில் இருந்து four two zero three five என்கிற எண்ணில் இரவு பத்து முப்பத்தி ஐந்து மணிக்கு இந்த ரயில் சென்னை சென்ட்ரலிருந்து புறப்பட்டு கும்மிடிப்பூண்டி நோக்கி செல்லும். அதே போலவே கும்மிடிப்பூண்டியிலிருந்து காலை எட்டு ஐம்பது மணிக்கு ஒரு ரயில் புறப்பட்டு சென்னை சென்ட்ரல் நோக்கி வருகின்றது. அதே போலவே அதற்கு அடுத்த ரயில் காலை பத்து மணிக்கு தான் புறப்படுகின்றது. இந்த இரண்டு ரயில்களுக்கு இடைப்பட்டுள்ள நேரமான காலை ஒன்பது நாற்பத்தி ஐந்து மணிக்கு ஒரு ரயில் சென்னை சென்ட்ரல் நோக்கி வரும் வகையில தான் புதிய ரயிலாக இயக்க போறாங்க. Four two zero one four என்கிற எண்ணில் காலை ஒன்பது நாற்பத்தி ஐந்து மணிக்கு கும்மிடிப்பூண்டியில் புறப்பட்டு சென்னை சென்ட்ரல் நோக்கி வரும். இவ்வாறு தான் இருவேறு நேரங்களில் சென்னை சென்ட்ரல் இருந்து கும்மிடிப்பூண்டிக்கு இரவு நேரத்திலும், கும்மிடிப்பூண்டியிலிருந்து சென்னை சென்ட்ரலுக்கு காலை நேரத்திலும் ஒரு புதிய புறநகர் ரயிலை இயக்குவதாக தெற்கு ரயில்வே அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. இது கும்மிடிப்பூண்டி பகுதி மக்களிடையே ஒரு மகிழ்ச்சி ஏற்படுத்தி இருக்கு அப்படின்னு தான் சொல்ல முடியும். அவர்களுடைய ஒரு நீண்ட கால கோரிக்கைக்கு ஒரு தற்போது ஒரு பலன் கிடைத்திருக்குது அப்படின்னு தான் சொல்ல முடியும். இந்த ஒரு வீடியோவில் தான் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐகான் நல்லா போட்டுருங்க. அப்போ நான் போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.